வெற்றி பெறும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். எப்படியெல்லாம் அவர்கள் எதிர்ப்பை சந்தித்தார்கள், எந்த மாதிரி எல்லாம் அவர்களுக்கு எதிர்ப்பு வந்தது என்றால், அவர்களுடைய முதல் கோரிக்கை என்ன, என்ன எதிர்ப்பு செய்வார்கள் தெரியுமா? ஃபர்ஸ்ட் எதிர்ப்பு, இவர் உண்மையை சொல்றார். உண்மை எப்போதும் மக்களை ஈர்க்குங்க, நேர்மையானவர்களை ஈர்க்கும். யார் சுயநலவாதிகளாக இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக வேறு வேறு நோக்கம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அவர்களை தவிர பொதுவான மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு கேட்டா, உண்மைன்னா ஏத்துக்கிறணும் அப்படிங்கிற நிலைப்பாடு மக்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது. இதை தீய சக்திகளுடைய தலைமை பீடமாக இருப்பவர்கள் இதை தெளிவாக புரிந்து கொண்டு என்ன செய்வார்கள் தெரியுமா? முதல்ல அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அஸ்திரம், லா தஸ்மஊ லிஹாதல் Quran, இவர் சொல்ற Quran ஐ கேட்காதீங்க. ஃபர்ஸ்ட் எதிர்ப்பு எப்படி வரும்னு கேட்டா, அந்த பிரச்சாரத்தை கேட்பதிலிருந்து மக்களை தடுக்கணும். ஏன் தடுக்கணுங்கிறாங்க? கேட்டா அது உள்ளத்துல போயிரும், போனா அது அவங்களை ஈர்த்துரும். நம்மள மாதிரி ஆட்கள் வந்து ஒரு சுயநலத்துக்கு இதை செய்யறோம், சாதாரண மக்கள் வந்து ஹக்கை ஏத்துக்கிடுவாங்க. நம்மள மாதிரி ஆட்கள் தெரிந்து கொண்டே எதிர்க்கிறோம். சாதாரண மக்களுக்கு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த பதவி ஆசை இல்லை, உங்களுக்கு எந்த விதமான சுயநல நோக்கம் கிடையாது, எது நல்லது அதை செஞ்சுட்டு போகலாம்னு நினைக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். இப்படிப்பட்ட மக்கள் இந்த ஹக்கை கேட்டுவிடக் கூடாது என்றால் அதுக்கு முதல்ல செய்யற வேலை என்னன்னு கேட்டா, அன்றைக்கு மக்காவில் இருந்த காபிர்கள், அபூஜஹில் வகைராக்கள் செய்த பிரச்சாரம் என்ன? கேட்காதே, அவர் சொல்றதை கேட்க கூடாது, அவருடைய பிரச்சாரத்தின் பக்கம் நீங்க காது கொடுக்க கூடாது. அதற்கு என்னென்ன இடைஞ்சல்களை இடையூறுகளை செய்ய முடியுமோ அதுகளை எல்லாம் செய்தார்கள் என்பதை நம்ம திருக்குர்ஆன்ல பார்க்கிறோம். அப்ப வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்ற அந்த கொள்கையை எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணாமல், வளைந்து கொடுக்காமல், தெளிவாக நேரடியாக அழுத்தமாக சொன்ன காரணத்திற்காக அந்த செய்தி மக்கள்கிட்ட போயிடக்கூடாது. இந்த செய்தி மக்கள்கிட்ட போனால் நம்முடைய அந்த தீய சக்திகளுடைய ஆதிக்கம் அடிபட்டு உடைஞ்சு போயிரும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த முதல் முட்டுக்கட்டை என்ன? பிரச்சாரத்தை கேட்கக்கூடாது. அதனாலதான் அவர்கள் பிரச்சாரத்தை எங்கேயாவது செய்ய ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் அடிப்பார்கள், உதைப்பார்கள், ஓட ஓட விரட்டுவார்கள், வெளிப்படையாக செயல்பட விடவே மாட்டார்கள். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆளாக்கப்பட்டார்கள்? அந்த சமூகத்திலே தலை நிமிர்ந்து ஒரு மாபெரும் தலைவராக திகழ்ந்தவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை சொன்ன மாத்திரத்திலேயே ஒளிந்து மறைந்து ரகசியமாக அந்த பிரச்சாரத்தை செய்கிற நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். தொழுகையை கூட வெளிப்படையாக செய்ய முடியவில்லை. அல்லாஹ்வை வணங்குகிற அந்த தொழுகையை கூட வெளிப்படையாக செய்ய முடியாத அளவுக்கு அர்க்கம் ரலியல்லாஹுனுடைய வீட்டிலே போய் ரகசியமாக தொழுகை நடத்துகிற அளவுக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். காபத்துல்லாவிலே போய் யார் யாரெல்லாம் தொழுகிறார்கள்? காபா என்ற ஒரு இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட அந்த ஆலயத்திலே நிர்வாணமாக வணக்கம் செய்பவர்கள் வருகிறார்கள். அவர்களை யாரும் தடுப்பதே இல்லை. அங்கே சீட்டு அடிக்கக்கூடியவர்கள் வந்து அதுதான் வணக்கம் என்று செய்கிறார்கள். அவர்களை யாருமே தடுக்கவில்லை. ஆடல் பாடல் கூத்து கும்மாளங்களை காபத்துல்லாவிலே செய்து அதுதான் கடவுள் வணக்கம் என்று செய்யக்கூடியவர்கள் வருகிறார்கள். அவர்கள் தடுக்கப்படவில்லை.
அல்லாஹுவை பயந்து அச்சத்தோடு உள்ளுணர்வோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபா ஆலயத்திலே வந்து தொழுகிறார்கள். தொழும் பொழுது தடுக்கப்படுகிறார்கள். எப்படி தடுக்கப்படுகிறார்கள்? அவர்கள் வந்து சஜிதாவில் கிடக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஒட்டகத்தினுடைய மலக்குடலை கொண்டு வந்து அவர்களுடைய கழுத்திலே வைக்கிறார்கள். நிமிர முடியாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திணறுகிறார்கள். மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து அதை அப்புறப்படுத்துகிறார்கள். தந்தையும் மகளுமாக சேர்ந்து கைகொட்டி எல்லோரும் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே நடக்கிறது? காபா ஆலயத்தில் நடக்கிறது. ஆனால் இதே காபா ஆலயத்தில் எது தடுக்கப்படவில்லை? நிர்வாணமாக தவாப் செய்பவர்கள் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை முழு நிர்வாணமாக தவாப் செய்வார்கள். அதை யாருமே தடுக்கவில்லை, கண்டுகொள்ளவே இல்லை. அல்லாஹ்வை பயந்து ஒழுங்கான முறையில் இபாதத்தை செய்ய வரும் பொழுது தடுக்கப்பட்டார்கள். அதுக்கு தான் அல்லாஹ் கடுமையான ஒரு எச்சரிக்கை கூட கொடுத்தான். அராய் தல்லதி என்ஹா அபதன் இதா சல்லா, தொழுகிற ஒரு அடியாரை தடுக்கிறார்களே, இவர்களை பற்றி பார்த்து சிந்தித்து பார்த்தாயா? ஒரு அடியான் தொழுவதற்கு போனால் தடுப்பார்களா அப்படின்னு ஒரு கடுமையான எச்சரிக்கை அந்த சூறாவுல சூரத்துல் அலக்கு எடுத்து பார்த்தீர்களே ஆனால் இந்த அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு வராமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கப்பட்ட வரலாற்றை சொல்லி கடும் எச்சரிக்கை கொடுக்கிறான். கல்லால இன்தகி ல இல்லம் என்தகி, அவர் விலகி கொள்ளவில்லையானால் லனஸ்வாம் பின் நாசியா, அவனுடைய குடுமையை நாம பிடிப்போம். நாசியத்தின் காதிபத்தின் காத்தியா, அநியாயம் செய்கிற அந்த பாவிகளாக இருக்கிற அவர்களுடைய குடுமையை முன்னேற்றியை நாம் பிடிப்போம். ஃபல் யது நாதியஹு, அவர்கள் சபையை அவர்கள் கூப்பிடட்டும். சனது ஜபானியா, நாம் நரகத்தினுடைய காவலாளிகளை நாம கூப்பிடுவோம் வான்னு சொல்லி அல்லாஹ் அவர்களுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்கிற காட்சியை பார்க்கிறோம். எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று சொன்னதற்காக, அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்று சொன்னதற்காக, அவனுக்கு மாத்திரம்தான் வழிபாடுகள் சொந்தம் என்று சொன்னதற்காக, அதை செயல் வடிவம் கொடுத்ததற்காக அவர்கள் வெளிப்படையாக செயல்படுவதை கூட தடுத்தார்கள், நடமாடுவதை தடுத்தார்கள், வீதிகளிலே கல்லை வீசி எறிந்தார்கள், முள்ளை போட்டு வைத்தார்கள், அவர்கள் போகிற பாதையில குப்பையை கொட்டினார்கள். சிறுவர்கள் தாயிஃப் நகரத்திற்கு சென்ற பொழுது சிறுவர்களுடைய கையில கற்களை கொடுத்து கல்லால் அடிக்க சொன்னார்கள். ரத்தம் சொட்ட சொட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பைத்தியக்காரர் போல விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அவங்க செஞ்ச தப்பு என்ன? இப்படி எல்லாம் விரட்டுவதற்காக அவர்கள் யாரையாவது ஏசினார்களா? யாரையாவது திட்டினார்களா? யாருடைய சொத்தையாவது அபகரித்தார்களா? யாருக்காவது தொந்தரவு கொடுத்தார்களா? யாருடைய சொத்திலையாவது மண்ணள்ளி போட்டார்களா? ஒன்னும் செய்யல. அவங்க செஞ்ச ஒரே வேலை என்ன? அல்லாஹுவை மாத்திரம் வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதீர்கள், அல்லாஹ்விடம் இருந்து வந்த செய்தியை மாத்திரம் பின்பற்றுங்கள், நீங்களாக கற்பனை செய்து கொண்ட செய்திகளை பின்பற்றாதீர்கள், வஹியை மாத்திரம் பின்பற்றுங்கள், கற்பனைகளை பின்பற்றாதீர்கள். இந்த ஒரு மெசேஜுக்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் சத்தியம் என்பதற்கான அளவுகோல், சத்தியம் என்பதற்கான எடுத்துக்காட்டு. இது நபிகள் நாயகத்திற்கு மாத்திரம் நடந்தது அல்ல.
அவர்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும் இது போன்ற அடக்குமுறைகளை சந்திக்காமல் இருந்ததே இல்லை. நூஹு நபி சந்தித்திருக்கிறார்கள், லூத் நபி சந்தித்திருக்கிறார்கள், இப்ராஹிம் நபி கூட சந்தித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக அனைவரும் சேர்ந்து கொண்டு அவர்களை தனிமைப்படுத்துவார்கள். எல்லோரும் சேர்ந்து கொள்வார்கள், சேர்ந்து கொண்டு தனிமைப்படுத்துவார்கள். இதையெல்லாம் பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட நபிமார்களும் பட்ட கஷ்டத்தை பார்க்கிறோம். இது சத்தியம் என்றால் முதல்ல முடக்கிறது எதை? பிரச்சாரத்தை. பிரச்சாரம் செய்ய விடக்கூடாது, இந்த மெசேஜ் மக்கள்கிட்ட போகக்கூடாது என்ற ஒரு அஸ்திரத்தை எடுப்பார்கள். அது இன்றைக்கும் நடக்கும், நாளைக்கும் நடக்கும். அப்படி நடந்தா தான் நீங்க ஹக்கில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம சொல்வது சரி என்பதற்கு அளவுகோல் என்ன? ஏன் தடுக்கிறாங்க, இது ஏன் இடைஞ்சல் பண்றாங்க, இதெல்லாம். ஆனா ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும், இது மாதிரியான இடைஞ்சல்கள் பண்ண பண்ணத்தான் இந்த ஏகத்துவம் ரொம்ப வீரியத்தோட வளர்ந்திருக்கிறது. நாங்கள் எல்லாம் அன்னைக்கு தமிழகத்தில் நடந்த அந்த பிரச்சாரத்தை நினைத்து பார்க்கிறோம். சில ஊர்களிலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அடிப்பார்கள், மேடையிலே ஏறி அடிப்பார்கள், தாக்குவார்கள், ரத்தம் சிந்த சிந்த நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். டீப் லைட் எடுத்து உடைப்பார்கள், பெட்ரோமாக்ஸ் லைட்டை எடுத்து எறிவார்கள். இது போன்ற அடக்குமுறைகளை நாங்கள் புதிதாக இன்றைக்கு நேற்று பார்க்கவில்லை. 25,980களில் இருந்து பார்க்கிறோம். முத்துப்பேட்டையில் நடந்து உங்களுக்கு தெரியும். முத்துப்பேட்டை சகோதரர்கள் வந்திருப்பீர்களே, ஆனால் உங்களுக்கு தெரியும். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மண்ணெண்ணையோடு பெட்ரோமாக்ஸ் விளக்கை கொளுத்தி மேடையில் வீசி எறிந்தார்கள். விறகு கட்டை, ஒரு விறகு கடையை உடைத்து விறகு கட்டைகளை எடுத்துக்கொண்டு வந்து பேசுகிற நிற்கிற ஆட்களை எல்லாம் அடித்து தாக்கினார்கள். இந்த காட்சியை நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். நாகூரிலே தர்காவுக்கு முன்னால் கூட்டம் போட்டு இந்த ஷிர்கான ஆலயங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னதற்காக எங்களை அப்புறப்படுத்துவதற்கு வந்தார்கள். கூட்டத்தை இடையிலே தடை செய்த பேசிக் கொண்டிருக்கிற கூட்டத்திற்குள்ளே புகுந்து இரத்த காயத்தை ஏற்படுத்தி பல சகோதரர்களுக்கு மண்டையை உடைத்து அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இப்படி பலவிதமான துன்பங்களை செய்தார்களே. அன்றைக்கு 10 பேர் 15 இருந்த இந்த ஏகத்துவம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது தமிழகத்தில்? இப்படி அடித்தா குறைந்து விட்டதா? அடக்குமுறையினால் அப்படி பின்வாங்கி விட்டதா? இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு பேரியக்கம் எது என்று சொன்னால் இந்த ஏகத்துவத்தை சொல்கிற ஒரு இயக்கம் தான். தௌஹீதிலே சமரசம் செய்து கொள்ளாத இந்த ஒரு இயக்கம் தான். இந்த ஒரு இயக்கத்திற்கு தான் பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒரு மணி நேரத்தில் கூட்டுகிற அளவுக்கு அல்லாஹ் வந்து நம்பிக்கையை தந்திருக்கிறான். மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை ஊட்டி இருக்கிறான். எந்த விதமான போஸ்டர் இல்லை, விளம்பரம் இல்லை, எந்த விதமான ஏற்பாடும் இல்லை. சொன்ன மாத்திரத்திலே வந்து குவிகிற அளவுக்கு இங்கேயும் நீங்கள் பார்க்கிறீர்களா இல்லையா? இதுதான் ஏகத்துவத்தினுடைய அடிக்கவே முடியாது. யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம், தங்களுடைய வாய்களால் அல்லாஹ்வுடைய ஒளியை ஊதி அணைக்க நினைக்கிறார்கள்.
வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். நிராகரிப்பவர்கள் விரும்பாவிட்டாலும் சரி வெறுத்தாலும் சரி அவனுடைய ஒளியை அவன் முழுமையாக்குவான். அல்லாஹ்வுடைய ஜோதியை, அல்லாஹ்வுடைய ஒளியை ஊதி அணைச்சிடலான்னு பாக்குறாங்களா? ஊதி அணைக்க முடியாது. நீங்கள் ஊத ஊத அந்த காற்றை அதை வீரியமாக எடுத்துக்கொண்டு இன்னும் சுடர் விட்டு பிரகாசிக்கக்கூடியதாகத்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் இருந்திருக்கிறது. இதை உங்களுடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம இருக்கிற சரிதான், இதெல்லாம் உங்களுக்கு என்ன நம்பிக்கை ஊட்ட வேண்டும்? எங்கெல்லாம் அடக்குமுறைகள் வருகிறதோ ஏன் கேட்க கூடாது என்று ஒரு நிலை.